ஒரு பெரும் வலையமைப்புக்குள்ளே தொழிலாளர்களை சிக்க வைத்த ஒரு அமைப்பு. இன்று உக்ரைன் போரிலே இளைஞர்களை எவ்வாறு கடத்தி சென்று விடுகின்றார்களோ அதுபோல இந்தியாவில் இருந்து ஆசை வார்த்தைகள் காட்டி இங்கு உங்களுக்கு வளமான எதிர்காலம் இருக்கின்றது என்று காட்டி அந்த மக்களை அவர்களுடைய நிலத்திலிருந்து அவர்களுடைய வாழ்விலிருந்து பிரித்தெடுத்து கொண்டு வந்தவர்கள் தொடர்ச்சியாக ஓர் அடிமை நிலைமையைத்தான் அவர்களுக்கு வழங்கினார்கள். இன்று வரை அவர்களுக்குரிய சம்பளம் என்பது தீர்க்கப்பட முடியாத ஒரு பிரச்சனையாகத்தான் நீண்டு கொண்டிருக்கின்றது. அவர்களுடைய கூடிய வரலாற்று காலத்தில் 200 ஆண்டு கால வரலாற்று காலத்திலே அவர்களுடைய குடியுரிமை பறிக்கப்பட்டது, அவர்களுடைய வாக்குரிமை பறிக்கப்பட்டது. ஸ்ரீமா சாஸ்திரி ஒப்பந்தம், ரெண்டு முதலாளித்துவ அரசுகள் சேர்ந்து செய்த ஒப்பந்தம் தொழிலாளர்களுக்கு மிக பாதகமாகத்தான் இருந்தது.
பல இலக்கிய பணிகளை முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் ஊடாக பல மாநாடுகள், ஆய்வரங்குகள் அனைத்தையும் செய்ததோடு வெளிநாடுகளில் இருந்து வரும் இலக்கியகர்த்தாக்களை அன்புடன் அழைத்து இங்கே பல நிகழ்வுகளை நடத்துகிறார்.
சரித்திரம் படைத்தாய் போய் வா ஜீவா, சரித்திரம் படைத்தாய் போய் வா. கலைத்தேனி என்று உன்னை கவிஞராம் சில்லை ஊரார் அழைத்தனர் அகவை நீயோ 50 அடைந்த போது. கலைத்தேனி என்று உன்னை கவிஞராம் சில்லை ஊரார் அழைத்தனர் அகவை நீயோ 50 அடைந்த போது.
මේ කුඩා සභාව මගේ ජීවිතේ මට අමතක නොවන විශාල මතකයක් ඉතිරි කරන සභාවක් වේවි. වාමාංශික දේශපාලනය වෙනුවෙනුත් ශ්‍රී ලංකාවේ සාහිත්‍ය, කඳුකරයේ දෙමළ සාහිත්‍ය, පුවත්පත් කලාව, තීරු ලිපි රචනය, නාට්‍ය, ඒ වගේම කඳුකරයේ මං හිතන්නේ වීදි නාට්‍ය, මේ වගේ පැති ගණනාවක් වෙනුවෙන් තමන්ගේ ජීවිතයම කැප කරපු, ඒ වගේම වඩා සුන්දර යුක්තිගත සහගත ශ්‍රී ලංකාවක් වෙනුවෙන් ජීවිතය කැප කරපු ඉතාම වටිනා මිනිසෙක් සිහිපත් කරන මොහොතකට සහභාගී වෙන්න ලැබීම සතුටක්. කීර්ති අලිසරගේ සහෝදරයා කිව්වා වගේ දෙමළ භාෂාවෙන් ලියන, දෙමළ භාෂාවෙන් කතා කරන, ඒ සංස්කෘතියේ ජීවත් වෙන ඔබ සියලු දෙනා ඉදිරියේ සිංහල භාෂාවෙන් කතා කරන්න වීම මම හිතන්නේ ලැජ්ජාවට කරුණක්. ඒ ලැජ්ජාව අපහසුව පසුතැවිල්ල උදා වෙන්නේ මහාචාර්යතුමනි අපේ අධ්‍යාපන ක්‍රමයේ අපි මුහුණ දීපු අර්බුදයක් නිසා. දැන්වත් අපි මේ ගැටලුව විසඳා නොගතහොත් අනාගතයට පවා පතිරණ සහෝදරයා අපි මුහුණ දෙන්නේ මේ අර්බුදයටම තමයි.
කතා කරන විට පින්තූර කිහිපයක් පෙන්නුවා. දශකයකට වැඩි කාලයක් මා ඇන්ටනි ජීවා සහෝදරයා සමග දේශපාලනික මෙන්ම කලා සංස්කෘතික ක්ෂේත්‍රය පිළිබඳව ඉතා ළඟ කිට්ටු සම්බන්ධයක් පැවැත්වුවා. මම හිතන්නේ කොළඹ අගනගරය පදනම් කරගෙන හිටියත් විශේෂයෙන්ම වැල්ලවත්ත ප්‍රමුඛ ප්‍රදේශවල සිටින දෙමළ සාහිත්‍යවේදී කලාකරුවන් ඒ වගේම දෙමළ ජනතාවත් එක්ක අපේ දේශපාලන භූමිකාව ඇතුළේ විශාල දුරස්ථභාවයක් තිබුණා.
உண்மையில் அந்தனி ஜீவா அவர்களுக்கும் எனக்கும் நீண்ட கால தொடர்பு இருக்கின்றது. 1989ஆம் ஆண்டு நான் லேக் ஹவுஸ் நிறுவனத்திலே தினகரன் பத்திரிகையிலே இணைந்த காலத்திலிருந்து அவரை நன்கு அறிவேன். இங்கே இருக்கின்ற முன்னாள் ராஜாங்க அமைச்சர், இந்து சமய கலாச்சார ராஜாங்க அமைச்சர் பி.பி. தேவராஜ் அவர்கள் அந்த காலத்திலே வாழ்வோரை வாழ்த்துவோம் என்ற நிகழ்ச்சியை நடத்திய போது அவருடன் முரண்டு பிடித்து சில விடயங்களை சொல்லக்கூடிய, துணிந்து சொல்லக்கூடிய, தனது மனதிலே உள்ளே ஒன்றும் வைக்காது சொல்லக்கூடிய ஆற்றல் உள்ளவராக அந்தனி ஜீவா அவர்கள் இருந்தார்.
எந்த இது சிட்டி மிஷன் என்று இருந்தது, அங்கு எந்த நிகழ்வையும் அவர் நடத்துவார். அதற்கு அவர் முக்கியமாக குறிப்பிடுவர் பாடசாலை உயர்கல்வி, அதாவது அட்வான்ஸ் லெவல் படிக்கிற எல்லா மாணவர்களும் வர வேண்டும். என்ன செய்தாலும் அந்த சுற்று நிருபம் எங்கட திணைக்களத்துக்கு கொண்டு வந்து தந்துடுவார்.
தான் ஒரு படைப்பாளியும் அவரோட புகழும். அவர் சுவடு பதிக்கிறாருன்றது எப்போ தெரியும்? இந்த மாதிரி நினைவேந்தல்லாம் வைக்கும்போது தான். அவர் எந்த படைப்பாளியும் பணம் சம்பாதிக்கிறது இல்லை, ஆனால் அவங்க புகழ் வந்து உலகமெல்லாம் இருக்கும். யாரை வேணால் பார்த்தீங்கனாலும் இதுதான் உண்மை, இவரும் அப்படிதான் இருந்திருப்பாருன்னு தோணுது அவரை பார்க்கும்போது. ஆனால் அவர் எல்லாரோட மனசுலையும் இருக்காருன்றது உங்களோட எல்லாரோட பேச்சுலையும் தெரிஞ்சுது. எனக்கு அவரை பற்றி தெரியாது, ஆனால் நீங்கள் சொன்னதுலேருந்து நான் சுவாசித்ததை இப்போ நான் உங்களுக்கு முன்னாடி சொல்ல விரும்புகிறேன். அப்புறம் இந்த வாய்ப்பு அளித்த திரு ஆசிம் உமர் அவர்களுக்கும் மிக்க நன்றி. கவிஞர் ஆண்டனி ஜீவா, முற்போக்கு எழுத்தாளர். தமிழே தமிழை கொண்டாடும் நாள், தமிழை கொண்டாடிய தமிழனின் நினைவேந்தல் நாள் இதுவில் நானும் இங்கிருக்கிறேன் நாடு கடந்து, என் தாய்மொழி கடத்தி வந்த இலங்கையெனும் சொர்க்க பூமியில். யார் யாரோ சொன்னார்கள் சபிக்கப்பட்ட பூமியின் சிறு தீவென்று, இல்லை இல்லை, இந்நாடு இயற்கையின் வரம் வாங்கிய நாடென்று.